வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு டின் எவாப்ரேட்டட் மில்க், கிட்டத்தட்ட 400 கிராம் வெயிட்டு. எவாப்ரேட்டட் மில்க் கிடைக்காதவங்க ஒரு லிட்டர் பாலை 400 மில்லியா வத்த காய்ச்சி எடுங்க. அது மாதிரி ஒரு டின் மில்க் மேட், அதாவது கண்டென்ஸ்டு மில்க், அதுவும் கிட்டத்தட்ட 400 கிராம் வெயிட்டு. நான் இந்த ரெண்டுலேயுமே லைட் வெர்ஷன் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் ஃபேட் குறவாக இருக்கும். நீங்கள் நார்மல் யூஸ் பண்ணுறதாலும் பண்ணலாம், ரெண்டுமே சேம் டேஸ்ட் தான். 500 ml whipping cream இல்லைன்னா ஹெவி க்ரீம். இது 250 ml டப்புன்றனால ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். 20 கிராம் பிஸ்தா பருப்பு, 40 கிராம் முழு ஆல்மண்ட்ஸ், அதாவது பாதாம் பருப்பு. நான் அன்றைக்கி முழு ஆல்மண்ட்ஸ் இல்லாததுனால உடச்ச ஆல்மண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் முழுசு யூஸ் பண்ணலாம். ஒரு பெரிய சிட்டிய குங்குமப்பூ, ஒரு 5லேருந்து 6 ஏலக்காவை உடச்சி அதில் உள்ள இருக்கிற விதையை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் நான் இந்த குங்குமப்பூவையும் ஏலக்காய் விதையும் சேர்த்துக்க போகிறேன். அது கூடவே பாதாமையும் பிஸ்தாவையும் சேர்த்து கொஞ்சமாக எவாப்ரேட்டட் மில்க் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். வத்த காய்ச்சின பாலை சேர்த்து இதில் நல்லா அரைச்சிக்க போகிறேன். இன்னைக்கு நான் வந்து உடச்ச பாதாம் பருப்பு போட்டதுனால அப்படி சேர்த்துருக்கேன். நீங்கள் முழு பாதாம் பருப்பு யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதை வந்து ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அது மேல் தோடை எடுத்துட்டு யூஸ் பண்ணுங்க. பிஸ்தா பருப்பும் அதே மாதிரி அரை மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சு அது தோல் ரெண்டுக்கும் தோல் எடுத்துட்டு யூஸ் பண்ணுங்க. இப்போ நான் அந்த அரைச்ச விழுது கூட மிச்சம் இருக்கிற எவாப்ரேட்டட் மில்க், அதாவது வத்தன காய்ச்சின பால், அந்த ஒரு டின் கண்டென்ஸ்டு மில்க், அதாவது மில்க் மேட், இதையும் எடுத்துக்க போகிறேன். எல்லாத்தையும் நான் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் எடுத்துக்க போகிறேன். இது கூடவே நம்ம வச்சிருக்கிற 500 ml whipping cream, அதாவது ஹெவி க்ரீம், அதையும் எடுத்துக்க போகிறோம். க்ரீமில் வெரைட்டிஸ் இல்லாமல் வெறும் ஃப்ரெஷ் க்ரீம்னு மட்டும் உங்கள் ஏரியாவில் கிடைக்குதுன்னா அதையே யூஸ் பண்ணுங்க. எல்லாம் ஒன்று தான். இப்போ எல்லாத்தையும் நான் அந்த மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஸ்பீடில் நல்லா அடிச்சிக்க போகிறேன். ஏன்னா அந்த க்ரீம் வந்து நல்லா பீட் ஆகி அந்த எல்லா இதுவும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐஸ் மோல்டு இருக்குன்னா அதில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சிருங்க. ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அது நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்தால் அந்த அழகான குல்ஃபி ஷேப்பில் கிடச்சிரும். இந்த மாதிரி அதுக்கப்புறம் கடைசியில் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மோல்டு இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா சும்மா நார்மலாக ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர், ஃப்ரீசர் ப்ரூஃப் கண்டெய்னரில் ஊற்றி வச்சிருங்க. நான் என்கிட்ட இந்த ஷேப் இருக்கிறதுனால, இந்த மோல்டு இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறேன். இது இருந்தால் அந்த ப்ராப்பர் ஷேப் கிடைக்கும். அது இல்லைன்னா அதுக்காண்டி வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் நார்மலாக நம்ம ஐஸ்கிரீம் டப்பாவில் ஊற்றி வைக்கிற மாதிரி இதையும் டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு ஸ்கூப் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு இதில் ஊற்றுறது போகவும் மிச்சம் இருக்குது. நான் அதை வந்து நார்மலாக ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். நீங்கள் அந்த மோல்டு இல்லைன்னா எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரு பெரிய கண்டெய்னரில் ஊற்றுறதுக்கு பதிலாக 2 சின்ன கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சு எடுங்க. இப்போ நான் அடுத்த நாள் எடுக்கும்போது குல்ஃபி நல்லா செட் ஆயிருச்சு. நீங்கள் வந்து ஸ்கூப் பண்ணி எடுங்க பாக்ஸில் வச்சுருந்தீங்கன்னா. இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.